தூத்துக்குடி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் செயற்கை முத்து தயாரிப்பது மற்றும் பல்வேறு வகையான மீன்கள், கடல் அட்டைகள், கடல் சங்குகள், கடல் விசிறிகள் உள்ளிட்டவற்றை கண்டுகளித்த பள்ளி மாணவ மாணவிகள். இந்தியாவில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் 1947ஆம் ஆண்டு துவங்கப்பட்டதை முன்னிட்டு ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய நிறுவன தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தூத்துக்குடி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு செயற்கை முத்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து என்னென்ன ஆராய்ச்சிகள் நடத்தப்படுகிறது என்பது குறித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆராய்ச்சியாளர்கள் விளக்கி கூறினர். மேலும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான பதப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருந்த மீன்களின் வகைகள், கடல் அட்டைகள், இறால் வகைகள், நண்டு வகைகள், கடல் விசிறிகள், கடல் பஞ்சு, கடல் சங்கு, பவளப்பாறைகள், கடல் குதிரை உள்ளிட்டவற்றை பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். இந்த ஆராய்ச்சி நிலையத்தை தாங்கள் நேரடியாக வந்து பார்த்தது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக மாணவ மாணவிகள் தெரிவித்தனர்.
மத்திய கடல் மீன் ஆராய்ச்சி நிலையத்தில் இன்னைக்கு நாங்கள் பார்க்க மாணவ மாணவிகள் பார்க்கறதுக்கு அனுமதி அளிச்சிருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்தப்போ முத்துலாம் முதல்ல எங்கள் தூத்துக்குடியில் செயற்கையாலாம் தயாரிக்க முடியாது, இயற்கையாக தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் செயற்கையாக தயாரிக்கிறது எப்படின்னு கற்றுக்கிட்டோம். நிறைய கடற்பாசி, கடற்பஞ்செல்லாம் பார்த்தோம்.
எப்படி இருந்தது உங்களுக்கு?
நாங்கள் இங்கே வந்ததில் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இங்கே நிறைய மீன் வகைகளும் காட்டினாங்க. கனவா மீன், இறாலு, இந்த மாதிரி நிறைய மீன் வகைகளும் காட்டினாங்க. எப்படி?
இதுல இருந்து எங்களுக்கு ஸ்கூல்ல இருந்து இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. இங்க சிப்பி வந்து எப்படி செயற்கையா தயாரிக்காங்க அதெல்லாம் இது பண்ணிருந்துச்சு. அப்புறம் கடல் அட்டை, கடல் பஞ்சு அதை பத்திலாம் நிறைய காமிச்சிருக்காங்க. செயற்கை முத்து வந்து எப்படி தயாரிக்காங்க அது வந்து முக்கியமா சொன்னாங்க இன்னைக்கு. அப்புறம் இந்த இறால் மீன், திரும்ப சுனா மீன், அதை பத்திலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. மீனை பத்திலாம் நிறைய இது நாங்க இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபிஷரிஸ் ரிசர்ச் சென்டர் தூத்துக்குடிக்கு வந்து நாங்கள் ஓப்பன் செரிமோனிக்காக வந்திருந்தோம். இங்கே நிறைய ஸ்பீஷியஸ் காமிச்சாங்க. முத்து குளிக்கிறது இப்போ தூத்துக்குடியில் இல்லாததுனால முத்து ஆர்டிஃபிஷியலாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அதோட ப்ராசஸ் காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்பீசஸ் அதை எப்படி பதம் படுத்துறது அதெல்லாம் சொன்னாங்க. அண்ட் நிறைய மெரின் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டை பற்றி சொன்னாங்க. அவங்களுடைய ரிசர்ச்சை பற்றியும் சொன்னாங்க. அவங்களோட அந்த ஸ்பீஷஸை எப்படி அவங்க வந்து பதப்படுத்துறாங்களோ அந்த லிக்யூட்ஸ் அண்ட் அது எப்படி வாழுது, அதை எதை சார்ந்து வாழுது அதையும் சொன்னாங்க.
சொல்லுமா.
இங்க வந்து அதாவது ரொம்ப முன்னாடி உள்ள ஸ்பீஷஸ், அதாவது அழிஞ்சு போன ஸ்பீசஸை பத்தி சொன்னாங்க. அதை வந்து எப்படி பதப்படுத்தி வச்சிருக்காங்களோ அதையும் பத்தி சொன்னாங்க. அண்ட் இங்க உள்ள surrounding environment was too good. And நாங்கள் வந்து குட் ஷெப்பர்ட் ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம். இங்கே வெரைட்டி ஆஃப் ஃபிஷஸ் நிறைய பார்த்தோம். அப்புறம் நிறைய முத்து, சங்கு இதெல்லாம் அவங்களே அந்த ரெஃப்ரிஜிரேட்டர் அதெல்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சிருக்காங்க.
உங்க பேரு?